ஒரு பொண்ணு காட்டுக்குள்ள ஒரு சின்ன பாம்பை பார்த்துட்டு பயந்து போய் பயங்கரமா கத்துறா. அதை பார்த்தா ஒரு மிலிட்டரி மேனு அந்த பாம்பை கையில புடிச்சு இதை பார்த்தா இப்படி கத்துனன்னு சொல்லிட்டு ஒரு கத்தி எடுத்து அந்த பாம்பை சாகடிச்சு அதை பச்சையாவே சாப்பிடுறான். அப்ப எல்லாரும் எதையோ பார்த்து பயப்படுறாங்க. என்னடான்னு பார்த்தா அவன் பின்னால ஒரு மிகப்பெரிய ராட்சத பாம்பு வருது. அவனும் அதை பார்த்து பயந்து கத்துறான். உடனே அது அவனை அப்படியே முழுங்கிடுது. அதுக்கப்புறம் எல்லாரும் சேர்ந்து அதை ஷூட் பண்றாங்க. அதனால இது அங்கிருந்து கிளம்பிடுது. ஆனா கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா அவங்க டீம்ல இருக்கிற ஒவ்வொருத்தரையா வந்து அப்படியே வாயில கவிக்கிட்டு கவிக்கிட்டு போகுது. இப்போ குண்டா இருக்கிற ஒருத்தனுடைய பேக்கை அப்படியே புடிச்சிருது. அவன் பயத்துல பயங்கரமா கத்துறான். அதை பார்த்த ஒரு பொண்ணு அப்படியே எகிரி போய் ஒரு கத்தியை வச்சு அந்த பாம்பு மேல அப்படியே குத்தி கிழிக்கிறா. ஆனா அப்ப கூட அந்த பாம்புக்கு ஒண்ணுமே ஆகல. அதோட வாலை வச்சு அந்த பொண்ணை ஒரே அடியா அடிச்சிருது. அதுக்கப்புறம் இன்னொரு பொண்ணை கடிக்கலான்னு போகுது. அப்ப நம்ம ஹீரோ குறுக்க வந்து அந்த பொண்ணை எப்படியே காப்பாத்திடலாம். இவங்க தப்பிச்சுட்டாங்கன்னு பார்த்தா இப்ப அந்த பாம்பு இவங்க ரெண்டு பேரையுமே முழுங்க வருது. அப்போ ஒரு மிலிட்டரி ஆபீசர் வேகமா ஓடி வந்து ஒரு கிரனைட் பாம்பை அதோட வாயில் தூக்கி போட்டுள்ளாரு. உடனே அந்த பாம்பு அப்படியே வெடிச்சு சதறிடுது. கடைசி இவங்களும் எப்படியோ தப்பிச்சிடுறாங்க.